மலர் மருந்துகள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மலர் மருந்துகள் வந்து எப்படி உருவாச்சு, யார் உருவாக்குனா, அதில் அதனால் ஏற்படுற பயன்கள், இதில் வந்து என்னுடைய அனுபவங்கள் அதை பற்றியும் வந்து நான் இதில் பகிரலான் இருக்கேன். மலர் மருந்துகள் வந்து முதல் முதல்ல இதை கண்டுபிடிச்சவர் வந்து எட்வர்ட் பேட்ச். அவர் வந்து ஒரு பிரிட்டிஷ் ஃபிசிஷியன், ஒரு பிரிட்டிஷுடைய ஒரு மருத்துவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வந்து இந்த மலர் மருந்துகளை வந்து உருவாக்குறாரு. இவர் வந்து ஹனிமனுடைய அந்த கோட்பாடை பின்பற்றி வழிவகுத்து வந்தவர் தான் எட்வர்ட் பேட்சுங்கிறவர். இவர் வந்து டோட்டலாக ஒரு முப்பத்தெட்டு மருந்துகள் வந்து உருவாக்குறாரு. ப்ளஸ் ஒன் ரெஸ்கியூ ரெமடி அதோட சேர்த்து பார்த்தோம்னா முப்பத்தொம்போது மருந்துகளை வந்து இவர் உருவாக்குறாரு. இவருடைய முக்கியமான எண்ணம் என்ன அப்படின்னா, மனிதனுடைய ஒரு நேர்மறையான எண்ணங்கள் கொண்டு நம்மளுடைய நோய்களை வந்து அழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் வந்து இவர் ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கையாக வச்சு இந்த மருந்துகளை வந்து.